அறந்தாங்கியில் மும்மொழிக்கு ஆதரவாக பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த கோரி நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்திற்கு பாஜக மாவட்ட பார்வையாளர் செல்வம் தலைமை வகித்தார். கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மகளிரணி பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த், நகர தலைவர் மஞ்சு, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் செல்வகுமார், தாமரை செல்வன், மாவட்ட பொதுச் செயலாளர் முரளிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கையெழுத்து இயக்கத்தில் நகர பொதுச் செயலாளர் இசைமாறன், ரங்கையா, இளங்கோ, சின்னையா, பெருமாள், வேணுகோபால், ஐயப்பன், திருமலை கணேசன், சுப்பையா, சக்திகுமரன், ஒன்றிய தலைவர் சக்திவேல், சுகுணா, கலைச்செல்வி, சிவசங்கரி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார்பாக அதாவது தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஆதரித்து நம்முடைய மாநில தலைவர் அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையில் இன்னைக்கு 67 பாஜகவுடைய மாவட்டங்கள்ல எல்லாத்துலேயுமே இன்றிலிருந்து சமத்துவ கல்வி உரிமை திட்டம் அப்படிங்கிற எங்கள் சமத்துவ கல்வி அப்படிங்கிறது எங்கள் உரிமை அப்படிங்கிற பேரில் கையெழுத்து பேர் இயக்கம் நடந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு, ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்கு. இதில்
கல்வி எங்கள் உரிமை என்னும் சொல்ல அளவிற்கு இன்னைக்கு மாநில தலைமை அறிவுறுத்தலின்படி புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டத்தில் இன்னைக்கு கையெழுத்து பேரியக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு இந்தி எதிர்ப்பை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசை எதிர்க்கும் அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க மும்மொழி கொள்கையை ஆதரித்து மக்கள் திரளாக வந்து அனைத்து இந்த கையெழுத்து பேரியக்கத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் திராவிடம் என்று சொல்லக்கூடிய மலையாளம், தெலுங்கு, கன்னடம், சமஸ்கிருதம் மற்றும் இங்கு ஆட்சி மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை வலியுறுத்தி நாம் அந்தந்த பகுதியில் கையெழுத்து பேரியக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இது தமிழக அரசில் ஆளக்கூடிய திராவிட கட்சிக்கு மிக பேரிடியாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் தனியார் பள்ளிகளை அவர்களால் நடத்துகிறார்கள். அந்த தனியார் பள்ளியினுடைய வருவாய் குறைந்துவிடும் என்பதற்காகவே இந்த இந்தி திணிப்பை திணிக்கிறார்கள். ஆனால் மும்மொழி கொள்கையில் அப்படி ஒரு எந்த கருத்தும் இல்லை. ஆகையால் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி சம கல்வி எங்களுடைய உரிமை என்று மக்கள் சொல்லும் அளவிற்கு இந்த கையெழுத்து பேரியக்க இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு 5000 தமிழ் ஆசிரியர்களை இந்தியா முழுக்க ஆசிரியர்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தமிழக அரசிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்கு வழிவகை செய்யாமல் இன்றைக்கு தமிழக அரசு இந்து திணிப்பீர் என்று போராடுகிறார்கள். அதை கண்டிப்பாக நம்முடைய பாரதிய ஜனதா கண்டித்து 5000 ஆசிரியர்களுக்கு மேலாக அனைத்து மாநிலங்களையும் கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்கள் பேருங்க சார்? உங்கள் பேர்?
செல்வம், புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட பார்வையாளர்.